முன்னாள் அமைச்சராகவும் ரியல் அட்மிரலாகவும் இருந்த சரத் வீரசேகராக இருக்கலாம், முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவனுடைய கூற்றுக்கள் எல்லாம் pillayan கருணாவினுடைய கைது தொடர்பில் இந்த அரசு ஒரு பாரபட்ச தன்மையோடு செயற்படுகிறது என்கின்ற தகவல் தான் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய நீட்சியாக இன்னும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. wimalweerawansa, அதாவது மக்கள் விடுதலை முன்னணி இன்று இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியின் ஆரம்ப காலத்தின் பிரச்சார பீரங்கியாக இருந்தவர், பின்னர் மஹிந்தவோடு இணைந்து தனக்கென ஒரு கட்சியை ஆரம்பித்து இப்போது பல அரசியல் கட்சிகளுக்கு முகவராக கதைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தான் இந்த wimalweerawansa. அவருடைய கருத்துக்களை பார்க்கின்ற போது அவர் கூறுகின்றவை சுவாரஸ்யம் என்பதை விட ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு, எவற்றை இனி கதைத்து இதிலிருந்து தப்பலாம் என்கின்ற ஒரு நடைமுறை அடிப்படையில் கதைப்பது போன்றுதான் அவருடைய கருத்துக்கள் நுணுக்கமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. புலம்பெயர் தமிழர்களால் மனவேதனையில் கருணா மற்றும் pillayan இருப்பதாக wimalweerawansa முதலை கண்ணீர் வடிக்கின்றார். அது மட்டுமல்லாது அவர் இன்னும் ஒரு கூற்றையும் கூறுகின்றார். இது புலம்பெயர் மக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே இவ்வாறான கைதுகள் அனுர அரசால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கருணா பிள்ளையானுடைய சகாக்களை கூட பலர் கடத்தி இருக்கின்றார்கள். இவைதான் வினோதமானது. கருணா பிள்ளையானின் சகாக்களை யார் கடத்தினார்கள் என்று wimalweerawansa வெளிப்படையாக கூறுவார்களாக இருந்தால் அவை தொடர்பிலும் இந்த அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றது என்கின்ற தகவல் தான் இப்போது இருக்கின்ற ஒரு மேலதிகமான தகவலாக இருக்கின்றது. இவற்றை மேலதிகமாக நுணுக்கமாக பார்க்கின்ற போது இப்போது இடம்பெறுகின்ற கைதுகள் அனைத்தும் நீதித்துறை கட்டமைப்புகளுக்கு உட்பட்டுத்தான் அந்த கைதுகள் இடம்பெறுகின்றன. அப்படியான ஒரு கைதுகள் இடம்பெறுகின்ற போது இவ்வாறான கருத்துக்கள் நீதிமன்றத்தை அவமதிப்பது போன்ற ஒரு கருத்துக்களாக இருக்கின்றனவா என்கின்ற சந்தேகம் சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் மத்தியில் எழுகின்றது. எந்த ஒரு கைதும் போலீஸ் கைதோ அல்லது எந்த ஒரு கைதும் கடத்தலுக்கு உட்பட்ட கைதுகளோ இடம்பெறவில்லை. மாறாக நீதிமன்ற கட்டளைக்குட்பட்டு நீதிமன்றத்தின் அனுமதியோடும் நீதித்துறையின் ஒரு நீதித்துறை சார்ந்திருக்கக்கூடிய சட்ட வரைமுறைகளுக்குட்பட்டே அனைத்து கைதுகளும் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த கைது நடவடிக்கைகளை புலம்பெயர் தமிழர்களை திருப்திப்படுத்துவதற்காகத்தான் இந்த கைதுகள் இடம்பெறுகின்றன என்று wimalweerawansa கூற முற்படுவது என்பது ஒருவேளை நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை தவறாக வழிநடத்துவது அல்லது நீதிமன்றத்துக்கு எதிராக மக்களை அணி சேர்ப்பது போன்ற ஒரு சாயல் அதற்குள் தென்படுவதாக சட்டத்துறை சார்ந்திருக்கக்கூடிய மூத்த சட்டவாளர்கள் இவை தொடர்பில் ஒரு கருத்துக்களை மிகவும் நெருக்கமாக கூறுகின்றார்கள். ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கின்றது, நீதிமன்றத்தில் ஒரு விசாரணை இடம்பெறுகிற போது வெளிப்பரப்பில் இவ்வாறு கூறுவது என்பது கிட்டத்தட்ட ஒரு நீதிமன்ற அவமதிப்புக்கு சமனானது.